ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெல்லை சமையலில் நம்ம இன்றைக்கி Kozhukattai recipe தான் நம்ம செய்ய போகிறோம். விநாயகர் சதுர்த்திக்கெல்லாம் நம்ம செய்வோம் இல்லையா, அதே போல் தான் நம்ம இன்றைக்கி Kozhukattai recipe நம்ம செய்ய போகிறோம். ஒரு டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு நான் ஒரு 1 ஹவர் ஊற வச்சுருக்கிறேன். நம்ம தண்ணி இருத்துட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்த்துட்டேன். கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்த்துற வேண்டாம். பருப்பு வந்து நமக்கு ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. பாருங்கள், நான் வந்து வேக வச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வேக வச்சுக்கிட்டால் போதும். கொஞ்சமாக தண்ணி இருக்கும், அதையும் நம்ம இருத்து நம்ம வந்து பருப்பை மட்டும் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பருப்பு வந்து நமக்கு வெந்து வந்தால் போதும். நம்ம தண்ணி இருத்துட்டு நம்ம வந்து இந்த பருப்பை மிக்சி சாரில் சேர்த்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா சரியாக இருக்கும். நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்தும் மீதி இருக்கிற பருப்பை இதே போல் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம பருப்பு வந்து இந்த அளவுக்கு நமக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு போதும். ஒரு கப் அளவுக்கு நான் பச்சரிசி மாவு எடுத்துருக்கிறேன். ஒரு 3/4 கப் அளவுக்கு வெல்லம் நம்ம வந்து சேர்த்து நம்ம பாகு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் வந்து இந்த கப் அளவுக்கு தான் ஒரு கப் அளவுக்கு நான் பச்சரிசி மாவு எடுத்துருக்கிறேன். ஒரு 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்ப தண்ணி சேர்த்துற வேண்டாம். தண்ணி ரொம்ப சேர்த்துற வேண்டாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கிட்டாலே நமக்கு போதும். நமக்கு பாகுப்பதம் எதுவுமே நமக்கு தேவையில்லை. நமக்கு வந்து அந்த வெல்லம் கரைஞ்சி வந்தாலே போதும். ஒரு 5 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கிறேன். இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காவும் துருகி எடுத்து வச்சுருக்கிறேன். மிக்சி சாரில் போட்டு நம்ம அந்த தேங்காவையும் இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கலாம். நமக்கு வெல்லம் எல்லாமே நல்லா ஓரளவுக்கு நல்லா கரைஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து பருப்பு வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, அதோட நம்ம அந்த வெல்லத்தை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நமக்கு சூப்பராக நமக்கு பாகு ரெடி ஆயிடுச்சு. நம்ம அந்த பருப்போடு நம்ம சேர்த்துக்கலாம். நமக்கு சூடாக இருக்கும், நம்ம கரண்டியால் கலந்து விட்டுக்கலாம். நமக்கு அந்த கொழுக்கட்டை உள்ளுக்கு நம்ம வைப்போம் இல்லையா பூரணம், அது வந்து நமக்கு சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த பக்குவத்தில் தான் நமக்கு இருக்கணும்.
சூப்பராக நமக்கு அந்த பூரணம் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம மூடி போட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம கொழுக்கட்டைக்கு மாவு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த கப் அளவுக்கு தான் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவுக்கு 3/4 கப் அளவு நம்ம வெல்லம் சேர்த்துக்கிட்டோம். ஒரு கப் அளவுக்கு நம்ம கடாயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மாவை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம ஸ்டவ்வை சிம்மிலே வச்சுட்டு பொறுமையாக கலந்து விட்டு வறுத்து எடுத்துக்கலாம். பச்சரிசி மாவில் நம்ம என்ன ரெசிபி நம்ம ரெடி பண்ணாலும் சரி, நம்ம மாவை வறுத்துட்டு நம்ம செய்கிறப்போ நல்லா டேஸ்டியாக இருக்கும். மாவு வந்து வறுத்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் நம்ம கொஞ்சமாக தண்ணி வந்து மாவு பிசைகிறதுக்காக நம்ம சூடு பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து எடுத்து வச்சிடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் நீங்கள் வேண்டாம்னு நினச்சா கூட நீங்கள் சேர்த்துக்க வேண்டாம். ஆயில் சேர்க்கணுனாலும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து நம்ம மாவு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, அதோடு நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நமக்கு தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. நம்ம மாவில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கரண்டிகளால் நம்ம கலந்து விட்டுக்கலாம். அப்புறம் சூடு போனதுக்கப்புறம் நம்ம கைகளால் மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மாவு வந்து கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, மாவு பிசைஞ்சு நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். நமக்கு வந்து பூரணமுமே நமக்கு ரெடியாக இருக்குது, மாவும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சின்ன சின்ன பால் சைஸுக்கு ரவுண்ட் ஷேப்பில் நல்லா உருட்டிட்டு உள்ளுக்கு அந்த நம்ம பூரணம் ரெடி பண்ணி எடுத்து வச்சோம் இல்லையா, அதை சேர்த்து நம்ம வந்து ரவுண்ட் ஷேப்புக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு நமக்கு இந்த பக்குவத்தில் தான் இருக்கணும். இந்த மாதிரி மாவு எடுத்து நம்ம ரவுண்ட் ஷேப்புக்கு உருட்டுறப்போ நமக்கு எந்த பக்கமுமே வெடித்து வரக்கூடாது. அதுதான் மாவோட பக்குவம். விரல்களால் அழுத்துறப்போ நமக்கு உடையக்கூடாது. நம்ம கொழுக்கட்டை ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு நம்ம உருட்டிக்கலாம். கையில் நம்ம ஆயில் தடவிக்கலாம்.
பாருங்கள், இது போல் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். நீங்கள் கொஞ்சம் சின்ன சைஸுக்கு கொழுக்கட்டை ரெடி பண்ணுறீங்கன்னா கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி அது கொழுக்கட்டை செய்கிற அந்த அச்சு கூட இருக்குது, அதில் கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நான் ரவுண்ட் ஷேப் மட்டும் தான் இன்றைக்கி நான் வந்து ரெடி பண்ணுறேன். இது போல் நடு சைடில் விரல்களால் அழுத்தி விட்டு கொஞ்சம் அதில் பூரணத்தை எடுத்து நம்ம வச்சு ரவுண்ட் ஷேப்புக்கு இப்படி உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு சூப்பராக நமக்கு ரவுண்ட் ஷேப்பில் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நம்ம இது போல் மீதி இருக்கிற மாவுலேயும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற எல்லா மாவுலையுமே நம்ம கொழுக்கட்டை ரெடி பண்ணிட்டோம். அடுத்ததாக நம்ம இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், சூப்பராக நம்ம ரவுண்ட் ஷேப்பில் எல்லா கொழுக்கட்டைகளையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டோம். இப்போ நமக்கு இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதுவுமே நமக்கு சூடாயிடுச்சு. நம்ம இட்லி தட்டில் ஒரு துணியை நனைச்சிட்டு நம்ம வந்து அதுக்கு மேலே நம்ம அந்த கொழுக்கட்டைகளை எடுத்து வச்சு நம்ம வேக வச்சிடலாம். நமக்கு ஒரு 6-7 நிமிஷத்தில் கொழுக்கட்டை வெந்து நல்லா ரெடி ஆயிரும். நம்ம இட்லி பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம் அந்த தட்டை. மூடி போட்டு ஒரு 7 நிமிஷம் கழித்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து கொழுக்கட்டை நல்லா வெந்து ரெடி ஆயிரும். நமக்கு 7 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நமக்கு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு சூப்பராக கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. கொழுக்கட்டை அச்சு கூட நிறைய இருக்குது. நீங்கள் அதில் கூட நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரே மாதிரியாக அந்த பால் சைஸுக்கு வந்து பண்ணாமல் வித்தியாசமாகவும் பண்ணிக்கலாம். நான் அன்றைக்கி ரவுண்ட் ஷேப் மட்டும் தான் நான் பண்ணியிருக்கிறேன். மீதி இருக்கிற கொழுக்கட்டைகளையும் நம்ம இதே போல் வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு பூரண கொழுக்கட்டை சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம விநாயகர் சதுர்த்திக்கெல்லாம் நம்ம அந்த கொழுக்கட்டை தான் நம்ம செய்வோம். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம நெல்லை சமையல் சேனலில் நிறைய ரெசிபிஸ் வந்து நான் அப்லோடு பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வந்து தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க, செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.